பெருமாள் எப்போ வரப்போறார் அப்படின்னு. அதாவது பூமாதேவிங்கிறவர் அவர் ராணி அப்படின்னும் ராஜா இவர் அப்படின்னு சொல்றது வழக்கம். பூபதி அப்படின்னா ராஜாவுக்கு பேர், பூமாதேவியினுடைய பதி அவர். க்ஷமாபதி, பூபதி இப்படி எல்லாம் ராஜாவுக்கு பெயர். அந்த பூமாதேவி இவருக்காக காத்துங்க, இவரை கல்யாணம் பண்ணிக்கணும் காத்துட்டு இருக்காங்க. பட்டாபிஷேகங்கிறது ஒரு கல்யாணம், பூமாதேவியோட நடக்கிற கல்யாணம் ராஜாக்கள். தன்னுடைய மனைவி மாதிரி பூமியை காப்பாற்றணும் ராஜா அப்படின்னு தான் சாஸ்திரங்கள். அப்போ ஸ்ரீமத் ராமாயணத்துல வரும் அகாமயத மேதினி லோகநாதோபம் தேவம் அகாமயத மேதினி அப்படின்னு பூமாதேவி ரொம்ப ஆசைப்பட்டாராம். பெருமாள் ராமன் எப்ப நமக்கு பத்தியா வரப்போறார் அப்படின்னு சொல்லிட்டு காத்துன்னு இருக்கார் அவர். ஏன்னா ஆச்சரியமா சீதா பிராட்டியோட கூட இருக்கார். பூமாதேவி இது வரைக்கும் எத்தனையோ ராஜாக்கள் ஆண்டு இருக்கா, ஆனா சாட்சாத் எம்பெருமானே வந்து ஆள்றான்னும் போது பூமாதேவிக்கு வேற என்ன வேணும்? அந்த ஒரு காலமும் வராதோன்னு காத்துண்டு ஆசையோட காத்துட்டு இருக்கா. பட்டாபிஷேகம்னு உடனே அவள் தான் ரொம்ப சந்தோஷப்பட்டவன். ஆனால் அவரையும் இப்ப விட்டுட்டார் பெருமாள். துறந்துட்டு ஒரு க்ஷண காலத்துல எல்லாத்தையும் துறந்தவர், ராஜ்யத்தை துறந்தவர், அப்புறம் தேரு குதிரை யானை இதெல்லாம் எல்லாத்தையும் துறந்தவர், பௌர ஜனங்களை எல்லாம் துறந்தவர், எல்லாத்துக்கும் மேல பூமாதேவியே துறந்தவர். பூமாதேவியை உள்ள அர்த்தம் வச்சுக்கோங்க, சாட்சாத் பூமாதேவியே வச்சுக்கோங்க, அவரே விட்டுட்டார். பூமாதேவியை விட்டுட்டு பெருமாள் அவதாரத்துல இருப்பாரா? அவர் காத்துன்னு இருக்காரு அப்படின்னா ஸ்ரீ ராமாவதாரத்துல அப்படி இருக்கார் பெருமாள். பௌராம்ச பாதரசிகான் பிருத்திவீம் ச ரக்தாம், எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு போற. இங்கதான் ஒரு விஷயம். தாமே வகந்த சரணாவனி சம்பிரயாசியன்னே, எல்லாத்தையும் உதறி திருட்டு கிளம்புறாரு இல்லையா? வாசல்ல வரைச்ச பக்கம் பாதுகை இருக்கு, அந்த பாதுகையை சாத்திக்கிறார். எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறா, இவர் என்ன எதை கொடுத்தாலும் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னா, ஆனா பாதுகை மாத்திரம் ஸ்ரத்தையோட காலில் சாத்திக்கிறார். கொடை அப்படின்னா வேண்டான்னு விட்டார், சாமரம் அப்படின்னா வேண்டான்னு விட்டார், குதிரை யானை அப்படின்னா வேண்டவே வேண்டாம் அப்படின்னா, பௌர ஜனங்களை கூட விட்டுட்டார், ராஜ்யத்தை கூட விட்டுட்டார், எல்லாத்தையும் உதறி உதறி தள்ளுறதை தவிர தன்னுடையதுன்னு ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கிறாருன்னு ஒண்ணும் கிடையாது. எதுவுமே நான் எடுத்துக்கிறேன், இதை நான் எடுத்துன்னு போறேன், அப்பா காட்டுல இருக்க வரைக்கும் இதை நான் வச்சுக்கிறேன், எதையுமே உதறி தள்ளினவர் ரொம்ப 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 ஸ்ரத்தையோடு கூட இந்த பாதுகையை திருவடியில சாத்திக்கிறார், மறக்காம சாத்தின்னு கிளம்புறார். துவாமேவ ஹந்த சரணாவதி சம்பிரயாஸ்யன் ஆலம்பத பிரதமம் உத்தர கோசலேந்திரா. பாதுகையே உண்மைதானே அவர் ஸ்வீகரிச்சார். அப்ப எல்லாரும் பாதுகையை ஒன்னா யோசிச்சு பாருங்க, எல்லாத்தையும் க்ஷண காலத்துல உதறி தள்ளுவார், பாதுகையை உதறி தள்ளுறதுக்கு தயார் இல்லையே அவர், பாதுகையை ஸ்வீகரிச்சுக்கிறார்.
அதை விட்டு பிரிஞ்சு அவரால் கூட இருக்க முடியாது போல இருக்கு. அவர் திருவடியால் இருக்க முடியாது. ஏன்னா இது ரெண்டுக்கும், அந்த திருவடிக்கும் அந்த பாதுகைக்கும் இருக்கக்கூடிய ஸ்நேகம், அதை பத்தி இனிமே பார்க்க போறோம். கடைசியில பரதனுக்கு கொடுக்கச்சே எப்படி அந்த பாதுகையும் கொடுத்துட்டார் அப்படிங்கும் போதுதான் அந்த பெருமாளுடைய நிலைமையை பார்க்கணும். எல்லாத்தையும் உதவி தள்ளினவர், அந்த பாதுகையை ஏழை பண்ணிட்டவர், இல்ல பாதுகையை சாத்திட்டு போனவர், ஒரு பக்தனுக்காக அந்த பாதுகையும் விட்டு பிரிஞ்சு இருக்கார் அப்படிங்கிற விஷயம் வரப்போகுது இப்போ.